தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Madurai தோப்பூரில் 221 ஏக்கரில் AIIMS மருத்துவமனை அமைக்க மத்திய அரசு 2018 டிசம்பரில் ஒப்புதல் அளித்தது. 2019 ஜனவரியில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். இதற்காக ஜப்பான் நாட்டு ஜைகா நிதி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. மொத்த தொகையில் 82% ஜைகா நிறுவனம் கடனாக தருவதாகவும் மீதி தொகையை மத்திய அரசு வழங்கும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த 5 ஆண்டுகளில் சுற்றுச்சுவர் மட்டும் கட்டப்பட்டது. வேறெந்த கட்டுமான பணிகளும் நடக்காமல் இருந்தது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 17 மருத்துவமனை கட்டுமானத்திற்கான டெண்டர் அறிவிப்பை AIIMS நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது. ஜெய்கா நிறுவனத்திடம் இருந்து கடன் தொகை கிடைத்துள்ளதாக அறிவித்த AIIMS நிர்வாகம் அடுத்த 33 மாதங்களில் விரைந்து மருத்துவமனை கட்டுமான பணிகள் முடிக்கப்படும் என தெரிவித்தது. Madurai எய்ம்ஸின் டெண்டர் எடுத்துள்ள L&T நிறுவனம் வாஸ்து பூஜையுடன் பணிகளை துவக்கியது. இன்று கட்டுமான பணிகளை துவங்கியுள்ளதாக AIIMS நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டும்போது Madurai AIIMS மருத்துவமனையின் திட்ட மதிப்பீடு 1264 கோடியாக இருந்தது. ஜைகா நிறுவனம் நிதி வழங்க தாமதம் செய்ததால் கட்டுமான பணி தாமதமாகி திட்ட மதிப்பீடு 1977.80 கோடியாக உயர்ந்தது. இப்போது இந்த திட்ட மதிப்பீடு நிதி மீண்டும் 2021.51 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. 10 தளங்களுடன் 870 படுக்கை வசதிகளுடன் Madurai AIIMS அமைய உள்ளது. முதற்கட்டமாக மருத்துவக் கல்லூரி, அவசர சிகிச்சை பிரிவு, உள்வெளி நோயாளிகளுக்கான வார்டு, மாணவர்களுக்கான விடுதி கட்டடங்கள் 18 மாதத்தில் கட்ட முடிவு செய்துள்ளனர். ஏற்கனவே கட்டுமான பணிகளுக்கு மாநில சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டுக் குழு ஒப்புதல் அளித்தது. தொடர்ந்து தமிழக அரசு சுற்றுச்சூழல் அனுமதியும் வழங்கியுள்ளது.